ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 17, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எல்லா செயல்களையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து அவனுடைய சங்கல்பத்திற்கு சரணடைந்து விடுவதே பக்தி மார்க்கம் எனப்படுகிறது. பக்தி என்பது திட நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்க வேண்டுமே அன்றி கண்மூடித்தனமான மூட நம்பிக்கையின் மீது அல்ல. அதனால்தான் நான் எப்போதும் புத்தியின் பங்கை பற்றி வலியுறுத்துகிறேன். புத்தி என்பது இறைவன் மனிதனுக்கு அளித்த சிறப்பு பரிசாகும். சரியானது எது, தவறானது எது என்று பகுத்தறியும் சக்தியை அது அளிக்கிறது. சாந்தி அல்லது சந்தோஷம் சரியான வழியை தேர்ந்தெடுப்பதை பொறுத்தது. மேலும் இது புத்தியால் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். இருக்கின்ற மனித வளம் மற்றும் பிற வளங்களை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதை பொறுத்தே செழிப்பும் இருக்கிறது. தன் ஒருமுகத்தன்மையையும் தூய்மையையும் இழந்துவிட்ட மனிதனின் அலைபாயும் புத்தியே இன்று நிலவும் எல்லா சண்டை சச்சரவுகளுக்கும் காரணமாகும். எனவே நேராக சரியாக சிந்திப்பதற்கு மற்றும் சரியான முடிவை எடுத்தவுடன் அகங்காரம், பேராசை அல்லது வெறுப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படாமல் அந்த முடிவின்படி உறுதியாக இருப்பதற்கான திறனை உங்களுக்கு அளிக்குமாறு நீங்கள் இறைவனை பிரார்த்திக்க வேண்டும் என்று நான் அறிவுறுத்துகிறேன். தப்பெண்ணங்கள் மற்றும் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாத சமநிலையான மனதிற்காக பிரார்த்தனை செய்யுங்கள். தெய்வீக அருளுரை, மார்ச் 17, 1973. பக்தியை விட மேலான வேதமோ சாஸ்திரமோ இல்லை. தெய்வீக பிரேமை அனைத்து புனிதமான செயல்களையும் உள்ளடக்கியது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.